இனி இயற்கையான முறையில் பற்கள் வளரும். பற்களில் பிரச்சனைகள் வந்தால் அதை பிடுங்கவோ அல்லது சிகிச்சை அளித்து சீர் செய்யவோ தான் முடியும். குழந்தை பருவத்தின் போது பற்கள் விழுந்து மீண்டும் முளைக்கும். ஆனால் குறிப்பிட்ட வயதுக்கு பின் பற்கள் விழுந்தாலோ அல்லது உடைந்தாலோ தானாகவே புதிய பற்கள் வளருவது சாத்தியமற்றது. ஆனால் அதையும் சாத்தியமாக்கி காட்டியுள்ளனர் ஜப்பானிய விஞ்ஞானிகள். இதற்காக டோரோஜெம் பயோஃபார்மா என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் கியோட்டோ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து உடைந்த பற்களை இயற்கையான முறையில் மீண்டும் வளர வைக்கக்கூடிய ஆன்டிபாடி மருந்தை உருவாக்கியுள்ளது. முதலில் எலிகள் உள்ளிட்ட விலங்குகளிடத்தில் சோதனைகள் நடத்தப்பட்டன. அந்த சோதனை வெற்றி பெற்றுள்ளது. ஆம், அந்த விலங்குகளுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் புதிய பற்கள் வளர்ந்துள்ளன. அதைத் தொடர்ந்து முதல் கட்டமாக வருகிற செப்டம்பர் மாதம் மனிதர்களிடத்தில் பரிசோதனை நடத்த முடிவெடுத்துள்ளனர். இதற்காக 30 ஆரோக்கியமான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். இந்த பரிசோதனையின் நோக்கம் மனிதர்கள் மீது மருந்தை செலுத்தும் போது எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதாகும். ஒரு குறிப்பிட்ட புரதம் இயற்கையாகவே வளரும் பற்களின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்துகிறது. இந்த மருந்தை செலுத்துவதன் மூலம் அந்த புரதத்தை செயலிழக்கச் செய்து பற்கள் உருவாகுவதற்கான தடை நீங்கும். இதனால் புதிய பற்கள் இயற்கையாகவே உருவாகும். இந்த சோதனை வெற்றி அடைந்தால் இரண்டாம் கட்டமாக அனோடோன்டியா பாதித்த நோயாளிகளுக்கு பரிசோதனை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அனோடோன்டியா என்பது ஒரு பிறவி நோயாகும். இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பற்களே இருக்காது அல்லது ஒரு சில பற்கள் மட்டுமே இருக்கும். உலக மக்கள் தொகையில் சுமார் 0.1% பேர் இந்த நோய் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதற்காக 2025ஆம் ஆண்டில் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்தை செலுத்தி மருத்துவ பரிசோதனைகளை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இவற்றைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் காரணிகளால் பற்களை இழந்த வயதான பெரியவர்களுக்கு மூன்றாவது கட்ட சோதனை நடத்தப்பட உள்ளது. அனைத்தும் திட்டமிட்டபடி நடந்து சோதனைகள் வெற்றி பெற்றால் 2030ஆம் ஆண்டிற்குள் இந்த புரட்சிகரமான மருந்தை சந்தைக்கு கொண்டு வருவதை அந்நிறுவனம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு மருத்துவத்துறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அனோடோன்டியா நோய் உள்ளவர்களுக்கு இது தீர்வை வழங்குவது மட்டுமல்லாமல் காயம், நோய் மற்றும் வயதானால் பற்களை இழக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கும் இந்த மருந்து உதவிகரமாக இருக்கும். செயற்கை பற்கள் மற்றும் பல் சிகிச்சை போன்ற தற்போதைய தீர்வுகளுக்கு மாற்றாக இயற்கையான முறையில் பற்களை வளர்க்கும் வாய்ப்பை இந்த மருந்து வழங்கும் என்பது விஞ்ஞானிகளின் நம்பிக்கையாக இருக்கிறது.